நாள் என் செய்யும் வினைதான் என் செய்யும் என்னை நாடி வந்த கோள் என் செய்யும் கொடுங்கூற்றேன் செய்யும் குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றிடனே. யோகி ராம் சுரத்குமார், யோகி ராம் சுரத்குமார், யோகி ராம் சுரத்குமார், ஜெயகுரு ராயா. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் Puthuvasantham Tv நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் தமிழ் மாத ராசி பலன்கள், சித்திரை மாத ராசி பலன், அதாவது குரோதி ஆண்டு சித்திரை மாத ராசி பலன்களை வாக்கிய பஞ்சாங்க அடிப்படையில் ஒவ்வொரு ராசிக்கும் கிரகங்கள் எப்பேற்பட்ட பலன்களை வழங்கப் போகிறது என்பதை பார்க்கலாம் வாங்க. கடக ராசி காலபுருஷனுக்கு நான்காவது ராசி. இந்த கடக ராசிக்கு இந்த சித்திரை மாத கிரகங்கள் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது? புனர்பூசம் நாலாம் பாதம், பூசம் ஆயில்ய நட்சத்திரம் உள்ளடக்கியது. இந்த கடக ராசி அன்பர்கள்லாம் பயந்துக்கிட்டு இருக்கீங்க, அஷ்டமத்து சனி நடந்துக்குது. ஆமாம், அஷ்டமத்து சனி நடக்க தான் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. சனி பகவான் அவருடைய வேலையை அவர் நீதிமான், அவருடைய வேலையை அவர் பார்ப்பார். அதில் ஒரு இம்மி அளவு அவர் அவருடைய கடமையை அவர் தவற மாட்டார். நம்ம என்ன கர்மாவை அனுபவிக்கணும்னு விதி இருக்கோ அந்த கர்மாவை அனுபவிச்சுட்டு தான் போகணும். அது நல்லதாக இருந்தாலும் சரி, தீயதாக இருந்தாலும் சரி. அதனால் அஷ்டமத்து சனி அசிங்கப்பட வைக்கும், அவமானப்பட வைக்கும். அதுக்கு நம்ம தயாராக இருக்கணும். அதை நம்ம மன மன பக்குவ ப பக்குவத்துக்கு கொண்டு வரணும். சங்கடம் தீர்க்கும் சனி பகவானை மங்களம் பொங்க மனமை தருள்வாய், சச்சரவின்றி சனீஸ்வர தேவை இச்சகம் வாழ்க இன்னருள் தாத்தா. இந்த ஸ்லோகத்தை சொல்லுங்க. சனிக்கிழமை தோறும் எள்ளெண்ணெய் தீபம் இட்டு வாருங்கள். உங்களுக்கு தலைக்கு வர்றது தலைப்பாயாட போகும். இதில் ஒரு பெரிய ஒரு அருமையான ஒரு விசேஷம் என்னன்னா, சூப்பரான ஒரு செய்தி அப்படின்னா, பத்தாம் இடத்தில் இருக்கும் சனி பகவான் இப்போ பத சாரி குரு பகவான் பதினோராம் இடத்துக்கு வந்துடுறார். பத்தாம் இடம் தொழிலில் பிரச்சனை அதெல்லாம் சந்திச்சிங்க. இப்போது பதினோராம் இடம் வந்துடுறார். எந்த ஒரு கிரகமும் பதினோராம் இடத்துக்கு வந்துட்டால் அளப்பரிய ஒரு பலனை எதிர்பார்க்கலாம். அதுவும் குரு பகவானே வந்து உங்களுக்கு யார் அப்படின்னா ஒன்பது குடையவன் பாக்கியாதிபதி வந்து பதினோராம் இடத்துல இருக்காருன்னு சொன்னால், அப்போ பாக்கியங்கள்லாம் வந்து உங்களுக்கு இந்த ஜென்மத்தில் இப்போ என்னென்ன நல்லது அனுபவிக்கணுமோ அதெல்லாம் அனுபவிச்சே தீரணும்னு இவர் குரு பகவான் கங்கணம் கட்டிக்கிட்டு உங்களுக்கு நல்லது செய்வார். பொருளாதார ரீதியாக நல்ல சம்பாத்தியம் ஏற்படும்.
தொழில் ரீதியாக பெரிய லெவலில் ரீச் ஆவீங்க. சும்மா ஏனோ தானோன்னு தொழில் பண்ணால் கூட அதில் ஒரு லாபம் கிடைக்கும். ஒரு இன்வால்மெண்ட்டோடு பார்ப்பீங்க, ஒரு நல்ல ஒரு சம்பாத்தியம் கிடைக்கும், சந்தோஷம் கிடைக்கும். இதுதான் இந்த குரு பகவான் செய்கிற ஒரு அற்புதங்கள் அப்படின்னு சொல்லலாம். பதினோராம் இடம் என்பது எண்ணிய செயல் ஈடேறுதல், தொட்டதெல்லாம் துலங்குதல், எல்லாம் லாபமயம். பொருளாதாரத்தில் இந்த குரு பகவான் உங்களை ஒரு பெரிய நிலைக்கு கொண்டு வரணும், உங்களுக்கு பொருளாதார நிலையை உயர்த்தணும்னு அவர் அவருடைய வேலைகள் அப்படி நடக்க போகுது. குரு பார்வை கோடி நன்மை. குரு பாருங்க, உங்களுக்கு மூணாம் இடத்தை பார்க்க போகிறார். இது வரைக்கும் மூணாம் இடத்துல கேது இருந்து நிறைய பிரச்சனைகளை சந்திச்சிங்க. இளைய சகோதரர்களுக்கும் உங்களுக்கும் பிரச்சனை இருந்தது. எந்த காரியம் எடுத்தாலும் அது விலங்கலை தொலங்கலை அப்படின்னு இருந்துச்சு. ஆனால் இப்போ அந்த கேது இருந்தாலும் குரு பார்வையில் இருப்பதால் இனி எல்லாமே மாறுதலுக்கு உட்பட்டது. எல்லாம் மா நல்லது நடக்கும். எடுக்கிற காரியம் சக்ஸஸ் ஆகும். இளைய சகோதரர்களுக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு இதெல்லாம் விலகி ஒருத்தருக்கு ஒருத்தர் அண்டர்ஸ்டாண்டிங்காக அன்னோன்யமாக இருக்கக்கூடிய காலகட்டம். மற்றபடி உங்களுக்கு பிபிஓ, சாஃப்ட்வேர், ஹார்ட்வேர், தபால் தந்தி லாக்கா, கொரியர் சர்வீஸ், விளையாட்டு வீரர்கள், வீராங்கனைகள், நடன கலைஞர்கள், ஸ்டண்ட்டு கலைஞர்கள், பின்னணி பாடகர்கள், இசை அமைப்பாளர்கள், இசை வல்லுநர்கள், சினிமா மற்றும் தொலைக்காட்சி பிரிவில் பணியாற்றக்கூடிய நடிகர் நடிகைகள், டெக்னீஷியன்கள், எடிட்டர்கள், கேமராமேன்கள், புகைப்பட கலைஞர்கள் அத்துணை பேர்களுக்கும் வாய்ப்புகள் வந்து கதவை தட்டப்போகிறது. சுக்கிரன் உங்களுக்கு பாருங்கள், உங்களுக்கு நாலாம் இடத்துக்கும் பதினோராம் இடத்துக்கும் அது ஆதிபத்தியம் பெற்றவர், உச்ச நிலையில் இருக்கிறார். அதுக்கப்புறம் வந்து பத்தாம் இடத்துக்கு வந்துடுறார். பத்தொம்பது நாள் இருக்கார் பத்தாம் இடத்துல. அப்போ வந்து உங்களுக்கு சுக்கிரனுடைய ஆதிக்கம் நிறைந்த கலைத்துறையில் பணிபுரிபவர்களுக்கு ஒரு பொக்கிஷமான காலகட்டம். நல்ல சம்பாத்தியம் இருக்கும். வங்கிகளில் பணிபுரிபவர்கள், இன்சூரன்ஸில் பணிபுரிபவங்க, ஃபைனான்ஸில் இருக்கிறவங்க, நகைக்கடை, துணிக்கடை உரிமையாளர்கள், அதில் பணியாற்றுபவர்கள் எல்லோருக்குமே ஒரு அற்புதமான ஒரு காலகட்டமாக இது விளங்கப் போகிறது என்று சொன்னால் மிகையாகாது. அந்த குரு பத்தில் இருக்கிற வரைக்கும் உங்களுக்கு பண வரவு சிறப்பாக இருக்கும். குடும்பத்தில் நிம்மதி, சந்தோஷம், குதூகலம் ஏற்படும். ஆனால் இந்த குரு பெயர்ச்சிக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா குடும்பத்தில் பிரச்சனைகள் வரும். குரு ரிஷபத்துக்கு வந்துடுவார். அப்போது வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா சனி ரெண்டாம் இடத்தை பார்க்க போகிறார். இந்த ரெண்டாம் இடத்தை சனி பார்க்குது அப்படின்னு சொன்னால் குடும்பஸ்தானத்தை சனி பார்த்தா குடும்பத்தை நல்லா பிரிப்பார். இந்த கடகராசிக்கு அஷ்டமத்து சனியினுடைய ஒரு நிலையும் இருக்குது, குடும்பத்தை பிரிக்கிறதுக்கான ஒரு அமைப்பும் இருக்குது. அதே வாக்கு சாதுரியமுடைய இந்த கடகராசியில் பிறந்தவர்கள் இந்த குரு பெயர்ச்சிக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஜாக்கிரதையாக பேசணுங்க. நீங்கள் ஒரு சொல் வெல்லும் ஒரு சொல் கொல்லும்னு பெரியவங்க சொல்லியிருக்காங்க. அப்போ ஏதாவது ஒரு வார்த்தை விட்டு அது பிரச்சனையாகி பெரிய, ஏன்னா சனி பார்வை குடும்பத்தை நல்லா பிரிக்கும். அப்போது பேசுகிறதாலையும் பிரச்சனை வரும். அதே நேரம் கொடுக்கல் வாங்கல் செய்யக்கூடாது. பணம் பல வகையில் வரும். நல்ல சம்பாத்தியம் பார்க்க போகிறீங்க. பணம் கொடுத்தா ஒன் வே டிராஃபிக் தான், திரும்ப வராது. சண்டை தான் அடி தான் வாங்கின்னு வரணும் பணம் கொடுத்தவங்ககிட்ட. அப்படி ஒரு நிலை. ஏன்னா உங்களுக்கு ரெண்டாம் இடத்தை சனி பார்க்கறதால கொடுக்கல் வாங்கல் அறவே செய்யக்கூடாது. மற்றபடி உங்களுக்கு வண்டி வாகனங்கள் வாங்குவீங்க, சொத்து பத்து வாங்குவீங்க, அதில் இன்வெஸ்ட் பண்ணுவீங்க. பிள்ளைகளுடைய கல்வி மிகச் சிறப்பாக அமையப்போகிறது அப்படின்னு சொல்லலாம். இதில் இன்னும் ஒரு அருமையான ஒரு விஷயம் என்னன்னா, இந்த குரு பெயர்ச்சிக்கு அப்புறம் இந்த பன்ன கடைசி பன்னெண்டு நாள், இந்த சித்திரை மாதத்தில் கடைசி பன்னெண்டு நாள் சூப்பராக இருக்குங்க. ஏன்னா அஞ்சாம் இடத்தை சனி பார்த்துட்டு இருந்தார். பிள்ளைகளுக்கும் உங்களுக்கும் பிரச்சனை, பூர்வீகத்தில் பிரச்சனை, எங்கே இப்படி நிறைய பிரச்சனைகளை சந்திச்சிங்க. ஆனால் இப்போது குரு பார்க்க கோடி நன்மை. இப்போது சனி பார்க்குறார், இருந்தாலும் குரு பார்க்க கோடி நன்மை அப்படின்னும் பொழுது டெஃபினட்டாக பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு பூர்வீகத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் அகலும். பிள்ளைகளுக்கு உங்களுக்கு இருந்த கருத்து வேறுபாடு போகும். இல்லை பிள்ளைகளுக்கு ஏதாவது இடர்பாடுகள் இருந்திருக்கும், அந்த இடர்பாடுகள் விலகக்கூடிய ஒரு நிலை. குலதெய்வத்துடைய அனுகிரகம் உங்களுக்கு நூறு சதவீதம் கிடைக்க போகுது. குலதெய்வ வழிபாடு பண்ணுவீங்க. குலதெய்வத்தால் இந்த மாதம் வந்து உங்களுக்கு ஒரு திருப்புமுனை ஏற்படும் அப்படின்னு சொல்லலாம். சந்தோஷமாக இருக்க போகிறீங்க, எதுவும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. சந்த அஷ்டமத்து சனி இருந்தாலும் அஞ்சாம் இடத்தை குரு பார்க்குறதால சந்தோஷம் இருக்கும். சீட்டாட்டம், race, lottery, speculation, share market போன்ற இனங்களில் ஈடுபாடு காட்டுபவர்கள் கொஞ்சம் சந்தோஷமாக இருப்பீங்க. நல்ல சம்பாத்தியத்தை பண்ண போகிறீங்க. எதிரிகளால் எந்த ஒரு தொல்லையும் இருக்காது. எதிரிகள் ஓடி ஒளிவார்கள். கடன் சுமை படிப்படியாக குறையும். கோர்ட்டில் கேஸ் எதாக இருந்தால் உங்களுக்கு சாதகமாக தீர்ப்பு வரும். சொந்த தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு நம்பிக்கைக்கு பாத்திரமான பணியாளர்கள் கிடைப்பார்கள். உங்களை பொறுத்தவரையிலையும் பார்த்தீங்கன்னா வெளிநாட்டு பயணத்திட்டம் அனுகூலத்தை தருமா என்று சொன்னால் கண்டிப்பாக அனுகூலத்தை தரப்போகிறது வெளிநாட்டு பயணத்திட்டம். மொத்தத்தில் பார்க்கும் பொழுது இதில் இன்னொரு விஷயம் என்னென்னா, உங்களுக்கு ஏழாம் இடத்தை சனி பார்க்க போகிறார். குடும்பத்தில் கண கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடு நிறைய இருந்தது. இப்போ கொஞ்சம் அதெல்லாம் விலகி ஒருத்தருக்கு ஒருத்தர் மனம் விட்டு பேசி ஒருத்தர் சந்தோஷமாக, அதாவது விலகி சென்ற கணவன் மனைவி உறவு மீண்டும் புதுப்பிக்கப்படுகின்ற நிலை. அதாவது ஒரே வீட்டில் இருந்திருப்பீங்க, பேசாமல் சண்டை போட்டுட்டு பேசாமல் இருந்திருப்பீங்க. ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒரு அண்டர்ஸ்டாண்டிங், ஒரு உறவு முறை, ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இல்லாமல் இருந்திருக்கும்.
ஆனால் இப்போ அப்படி இல்லை. ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து நல்ல ஒரு சந்தோஷமாக அன்னோன்யமாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம் வந்தாச்சு. நண்பர்கள் பிரிந்து சென்ற நண்பர்கள் வந்து மறுபடியும் ச தேடி வருவாங்க. உறவினர்களும் உங்களை உதாசீனப்படுத்தின உறவினர்கள் உங்களை தேடி வரக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குங்க. மற்றபடி உங்களுக்கு வெளிநாட்டு பயண திட்டம் அனுகூலத்தை தரப்போகிறது. ஏன்னு சொன்னால் ஒன்பதாம் இடத்துல ராகு, தந்தைக்கு இடர்பாடுகள், தந்தைக்கு பிரச்சனைகள், தந்தையால் உங்களுக்கு பிரச்சனைகள் கூட வரக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது அப்படின்னு சொல்லலாம். ஆனால் வெளிநாடு போகிறவங்க தாராளமாக போங்க. ஆனால் உங்கள் தாஸ்தாவேஜிகளை சரிவர எடுத்து செல்லுங்கள். மற்றபடி குறை ஒன்றும் இல்லை. கலைத்துறையில் பணியாற்றக்கூடியவர்களுக்கு பொக்கிஷமான ஒரு காலகட்டம். ஃப்ளாட் ப்ரமோட்டர்ஸ், பில்டர்ஸ், கட்டிடக் கலைஞர்கள், இடம் வாங்கி விற்கக்கூடிய அன்பர்கள், செங்கல், மணல், ஜல்லி, ஹார்ட்வேர்ஸ் போன்ற பிரிவில் பணியாற்றக்கூடியவர்கள், இவங்களுக்கெல்லாம் ஒரு சுபமான ஒரு அற்புதமான ஒரு காலகட்டமாக விளங்கப் போகிறது. நல்ல சம்பாத்தியத்தை பார்க்க போகிறீங்க. இந்த ராசிக்கு பத்தொம்போது இருபது இருபத்தி ஒன்று நம்ம தமிழ் தேதியைத்தான் குறிப்பிடுறோம். சந்திராஷ்டம நாட்கள் வர இருப்பதால் சந்திராஷ்டம நாட்களில் எச்சரிக்கையாக இருந்து கொள்ளுங்கள், சூதனமாக நடந்து கொள்ளுங்கள். பிரச்சனை தேடிட்டு வருதுன்னு கொஞ்சம் எச்சரிக்கையாக இருந்தீங்கன்னா பிரச்சனை பாதி பிரச்சனையாக குறைஞ்சிரும். நீங்கள் டென்ஷன் ஆகிட்டிங்கன்னா இன்னும் டென்ஷன் அதிகமாகி அதை பெரிய லெவலில் பூதாகாரமாக வெடித்து விடும். அதனால் எச்சரிக்கை தேவை, மிகுந்த எச்சரிக்கை தேவை. நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம், நீங்கள் வந்து துர்க்கையை வழிபாடு செய்யுங்கள், ஈஸ்வரனை போற்றுங்கள். வாழ்க்கை வளமோடும் நலமோடும் அமையப்போகிறது.